அன்பாலே அழகாகும் வீடு.
ரொம்ப thanks Ajay.
இருக்கட்டும் பவானி, எதுக்கு தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
சரி சரி, வாங்க உள்ள வாங்க, ஒரு காஃபி குடிச்சிட்டு போங்க.
இல்லை இல்லை, நான் இன்னொரு நாளைக்கு வரேன்.
அட்லீஸ்ட் உள்ள வந்து தண்ணியாவது குடிச்சிட்டு போங்களேன்.
இருக்கட்டும் பவானி, இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் வேண்டாம். எனக்கு இந்த மரத்தை பார்த்தோன்னே சின்ன பிள்ளையில நான் அந்த மரத்து மேலே ஏறி நின்று ஆடுவேன்ல, அதுதான் ஞாபகத்துக்கு வருது.
பரவாயில்லையா அஜய், உங்களுக்கு எவ்வளோ ஞாபக சக்தி. சின்ன பிள்ளையில விளையாண்டதெல்லாம் இன்னும் ஞாபகம் இருக்கா? எனக்கு கூட ஒன்று ரெண்டு தான் ஞாபகம் இருக்கு. நீங்க பரவாயில்லையே, நிறைய விஷயம் ஞாபகம் வச்சிருக்கீங்க. நானாச்சும் இந்த ஊர்லேயே தான் கிடைக்கேன், ஆனாலும் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் நீங்கள் பெங்களூர் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கீங்க, இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளோ ஞாபக சக்தி.
நான் அப்படிதான், சின்ன வயசுல எனக்கு பிடிச்ச விஷயத்தை எதையுமே நான் மறக்கவே மாட்டேன். அதே மாதிரி தான் ஜனனியும்.
சரி சரி, திருப்பி பழைய படிக்க ஆரம்பிச்சிடாதீங்க. இப்போதான் உங்கள் முகம் பார்க்க சிரிச்ச முகமாக அழகா இருக்கு. வேற பழைய கதையை பேசி கண்ணீர் விட ஆரம்பிச்சிருவீங்க, உங்கள் முகம் பார்க்கவே நல்லா இருக்காது.
அப்படியா பவானி, நான் அழுத அவ்வளோ கேவலமாவா இருக்கே?
இதில் என்ன சந்தேகம்? நிஜமாவே உங்கள் முகம் அழுதா ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கு, அதனால அழுகாதீங்க.
<laughs> சரி சரி சரி, நான் வரேன்.
ம், இன்னொரு நாள் கண்டிப்பாக வரணும்.
கண்டிப்பா வரேன்.
அக்கா. என்ன வாசு, இங்கே வா ஒரு நிமிஷம். இவன் என்னோட தம்பி வாசு.
அப்படியா? Hi Vasu.
Hi uncle.
நீங்க பார்க்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க. நீங்க என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
கேட்குறாங்களே சொல்லு வாசு. ச்சே, எங்க போனா இவ? வர வர இவ நடவடிக்கையே சரியில்லை. காய்கறி வாங்கிட்டு வரேன்னு காலங்காத்தால போன ஆளு இன்னும் ஆளை காணோம். வரட்டும் வரட்டும், வச்சுக்கிறேன் அவளை. ச்சே, ஆ, அங்க நின்று எவன் கூட இழிச்சு இழிச்சு பேசிட்டு இருக்கா? இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
சரி சரி, இன்னொரு நாள் நம்ம மீட் பண்ணி இன்னும் நல்லா ஜாலியாக பேசலாம். அடுத்த வாட்டி வரும்போது நீ சொன்ன எல்லாமே உனக்கு அங்கிள் வாங்கிட்டு வரேன். ஓகே? சரி பவானி, நான் வரேன்.
ம், பாய். ஏ பவானி. சித்தி சித்தி. எவன்டி அவன்? ஆ, ஓ, இம்பிட்டு நேரமா அவன் கூட தான் ஊர் சுத்திட்டு வரியா? யார்டி அவன்? உன் காதலனா? ஆ சித்தி சித்தி, அப்படிலாம் இல்லை சித்தி. அவர் என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு தான் சித்தி. மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை சித்தி. ஓ, நீ சொல்றதெல்லாம் உண்மை, அதை நான் நம்ப வேற செய்யணுமா? நான் நெசமாதான் சித்தி சொல்றேன். காலையிலேயே காய்கறி வாங்கிட்டு வரேன்னு கூடையை தூக்கிட்டு போன ஆளு இம்புட்டு நேரமா என் பிள்ளை பசி பசின்னு கத்திக்கிட்டு கிடக்கான். உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? தம்பிக்காரன் பசியா கிடப்பானே, வீட்டுக்கு போய் காலகாலத்துல சோத்தாக்கி போடணும்னு கொஞ்சமாவது உனக்கு பொறுப்பு இருக்கா? இருந்தாதான் நீ காலகாலத்துல வீடு வந்து சேர்ந்திருப்பியே. புரிஞ்சு போச்சுடி, இத்தனை நாளா ஏன் லேட் ஆச்சுன்னு இன்னைக்கு எனக்கு புரிஞ்சு போச்சு. இத்தனை நாளா யாருக்கும் தெரியாம லவ் பண்ணிட்டு இருந்திருக்க, இப்ப எல்லாரும் பாக்குற மாதிரி பைக்ல ஊர் சுத்திட்டு கிடக்கீங்க, அப்படித்தானே? இல்ல சித்தி, இல்ல சித்தி, நீங்க சொல்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது சித்தி. காலையில நான் அப்பா கூட தான் சித்தி காய்கறி கடைக்கு போனேன். அங்க ஒரே கூட்டமா இருந்துச்சு சித்தி. சரி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வேகமா போவோம்னு வரும்போது தான் சித்தி இவர் வழியில நின்றுட்டு இருந்தாரு. நான் உங்களை வீட்டுல விட்டுறேன்னு சொல்லி கொண்டு வந்து விட்டுட்டு போனாரு சித்தி. அவ்வளவுதான் சித்தி, மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை சித்தி. ஓ, நம்பிட்டேன் டி, நம்பிட்டேன். எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டுறேன்ல, பிறகு நீ இப்படிதான் ஆடுவ. இல்லட்டி, இதுக்கு இப்பவே ஒரு முடிவு கட்டியே ஆகணும். உனக்கு மறக்காத அளவுக்கு ஒரு தண்டனையை கொடுத்தாதான் பிறகு நீ இந்த தப்பு செய்யவே மாட்ட. இல்ல சித்தி, இல்ல சித்தி, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல சித்தி. போதும், வாய மூடு, வாயம் கூட. சித்தி விடுங்க சித்தி, விடுங்க சித்தி, சித்தி விடுங்க சித்தி. ச்சே, பாவம் அக்கா, அம்மா ஏன் இப்படி இருக்காங்களோ?
மன்னிச்சுக்கோங்கம்மா, என்னை இப்படியே விட்டீங்கன்னா நான் உயிரோட வீட்டுக்கு போயிருவேன்.
எடுபட்ட வயலே, உனக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா போலீஸ்காரன் வீட்டுக்குள்ளேயே வந்து போலீஸ்காரன் வீட்டு பொண்ணையே கடத்தி போக்குற. வெளியில பால் விளையாடிட்டு இருக்க பிள்ளைய கடத்திட்டு போகலான்னு வந்திருக்கல, உனக்கு எம்பிட்டு நெஞ்சழுத்தம். உன்னை எவன் அனுப்பியிருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும்ல. உனக்கும் சரி அவங்களுக்கும் சரி, நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். மறுபடியும் எவனாவது இந்த வீட்டுக்குள்ள காலை வச்சு இந்த வீட்டு பிள்ளைங்களை கடத்தணும்னு நினைச்சிங்க, பிறகு உங்க குடலை உருவி மாலையா போட்டுக்கிடுவேன். என்னல புரியுதா? போ, போய் உன்னை அனுப்புனவன் கிட்ட போய் இதை சொல்லு.
சரிம்மா, இந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்.
மறுபடி என்னைக்காச்சும் உன்னை இந்த பக்கம் பார்த்தேன்னு வையி, அப்படியே மண்டைக்குள்ள இந்த கத்தியை சொருவி மூளையை உருவிடுவேன் பார்த்துக்கோ.
ஐயோ, முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணணுப்பா.
என்னல நான் சொன்னது விளங்குச்சா இல்லை இன்னொரு வாட்டி விளங்குற மாதிரி எடுத்து சொல்லணுமா?
அம்மா தங்கச்சி, என்னைய மன்னிச்சு விட்டுருமா. நான் இந்த பக்கமே இனிமே வரமாட்டேம்மா. நீ சொன்னது எல்லாம் எனக்கு நல்லபடியா விளங்குச்சுமா. என்னை ஆளை விட்டா போதும்.
என்னாச்சுமா?
இந்த பொறுக்கி நாயி நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு நம்ம அஞ்சலி பாப்பாவை கடத்த முயற்சி பண்ணிருக்கேன்டா.
நினைச்சேன் அங்க அதுங்க ரெண்டு பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணும்போது இங்க ஏதாவது ஒரு வேலையை காட்டுவாங்கன்னு நினைச்சேன். அதான் அந்த கேஸ சத்யாவை பாத்துக்க சொல்லிட்டு நான் வீட்டு பக்கம் வேகமா ஓடி வந்தேன். பார்த்தா நான் நினைச்ச மாதிரி நடந்திருக்கு.
நல்ல வேளை நம்ம கங்கா அதை பார்த்துட்டா. நம்ம கங்கா தான் எதுக்கோ வெளியில வரும்போது அஞ்சலி பாப்பா விளையாண்டுட்டு இருக்கதை பார்த்துட்டு இருந்தா. அப்ப இந்த பொறுக்கி நாயி நம்ம பிள்ளைய கடத்த முயற்சி பண்ணிருக்கியான். அதை பார்த்ததும் கொஞ்சம் கூட யோசிக்காம வேகமா அடுப்படியில போய் கத்தி எடுத்துட்டு வந்து இவனை மிரட்டி உட்கார வச்சிருக்கா அடிச்சு.
சூப்பர் கங்கா, நீ போல்டானவன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த அளவுக்கு போல்டுன்னு எனக்கு இப்பதான் தெரியும். அது தெரியாம நான் வேற உன்னைய ரொம்ப ரொம்ப கிண்டல் பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிரு.
டேய், நம்ம கதையெல்லாம் பிறகு வச்சுக்கிடலாம். இந்த பொறுக்கியை கொண்டு போய் முதல்ல போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிரு. இவன் அந்த கத்திக்குமாரோட ஆளு தான். அருணாவையும் தனாவையும் அரெஸ்ட் பண்ணுறதை கேள்விப்பட்டுட்டு அஞ்சலி பாப்பாவை கடத்தி வச்சு நம்மளை மிரட்டுறதுக்காக வழி பண்ணியிருக்காங்க. இவனை கூட்டிகிட்டு போ, எல்லா சாட்சியும் சொல்லுவான். பிறகு அந்த கத்திக்குமார் ஆட்களையும் கொண்டு போய் ஜெயிலில் போடுங்க.
ம் சரி கங்கா, பார்த்து ஜாக்கிரதையா இருங்க.
போல, என்னைய மீறி எவனும் உள்ளே வர முடியாது. தைரியமா போ.
ம் சரி கங்கா. எம்புட்டு தைரியம் இருந்தா நீ மறுபடியும் என் கிட்ட மோதி பாப்ப. ஏண்டா அன்னைக்குதான் என்கிட்ட அவ்வளவு வாங்கி கட்டினியே, மறுபடியும் எப்படி உனக்கு இம்புட்டு தைரியம் வந்துச்சு? அண்ணே மன்னிச்சுக்கிடுங்க அண்ணே, இனிமே இந்த தப்பு பண்ண மாட்டேனே. உங்க வீட்டு பக்கமே வர மாட்டேனே. நான் அந்த கத்திக்குமார் கிட்ட கூட வேலை பார்க்க மாட்டேனே. நான் எங்கேயாச்சும் கண் காணாத இடத்துக்கு போயிடுறேனே, என்னைய விட்டுருங்கண்ணே. அப்படிலாம் உன்னை விட முடியாது. உன்னைய கூட்டிட்டு போக வேண்டிய இடத்துக்கு கூட்டிட்டு போய் கொடுக்க வேண்டியது கொடுத்தாதான் நீ எல்லாம் திருந்துவ. வாடா என் கூட.
பொறுக்கி ராஸ்கல்.
விடுறி கொலகாரி கொலகாரி.
சாவுட மவனே சாவு. நீ இந்த உலகத்துல இருக்கிறதால ஒரு பிரயோஜனம் கிடையாது. சாவு.
அடி பாவி, சாகுற அளவுக்கு நான் என்னடி பண்ணேன் ஃபர்ஸ்ட்?
என்ன பண்ணியா, என்ன பண்ணலன்னு கேளுடா. உன் ஆபீஸ்ல நீயும் அந்த சோனாவும் சேர்ந்து அடிக்கிற லூட்டி என்னால தாங்கவே முடியல. இந்த அழகுல இங்க வந்து அவகிட்ட சிரிச்சு சிரிச்சு ஃபோன் பேசிட்டு இருக்க. அதுவும் கட்டின பொண்டாட்டி நான் உன் பக்கத்துல இருக்கும் போதே உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். இப்ப பாத்தியா, நான் இவ்வளோ கோவமா சொல்லும் போதும் நீ நக்கல சிரிக்கிறல. அப்பதான்டா எனக்கு மேலும் மேலும் கோவம் வருது. சாவு சாவுடா.
ஏ விடுறி.
விட மாட்டேன்டா, விட மாட்டேன். நீ உயிரோட இருந்தா தானே இவ்வளோ வேலையும் பாப்ப. என்னை வேப்பேத்துறதுக்கு பேசாம நீ செத்து போயிரு.
என்ன my dear பொண்டாட்டி, இவ்வளோ கோவப்பட்டா எப்படி? அழகான பசங்கன்னா நாலு பொண்ணுங்க பின்னாடி வரதானே செய்வாங்க. அந்த வகையில உன் புருஷன் ரொம்ப ஹேண்ட்ஸம் பாய் டி. அப்புறம் நாலு அழகிக என் பின்னாடி வரதானே செய்வாளுக.
இதுக்கு தான் நான் உன்னை கொலை பண்றேன், புரியுதா உனக்கு? செய்யறது தப்பு, அதுக்கு நீ இவ்வளோ பெரிய விளக்கம் வேற கொடுக்குற பத்தியா? அது அதை விட தப்பு.
சரி சரி, என் கழுத்தை விடு. இனிமேட்டு நான் உன்னை வெறுப்பேத்த மாட்டேன்.
இல்லடா, நீ இப்படிதான் சொல்லுவ. பழையபடி வேதாள முருங்கை மரத்துல ஏறின மாதிரி நீ திருப்பியும் உன் வேலையை காட்டதான் செய்வ.
சத்தியமாடி, சத்தியமா கழுத்தை விடு.
விட மாட்டேன். இன்னைக்கு நான் உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போக தான்டா போறேன். அந்த அளவுக்கு ஆத்திரமா இருக்கேன் நான்.
என்னது இது பாருடி, முதல்ல கையெடு, கழுத்துல இருந்து கையெடு.
அப்ப சொல்லு, இனிமே அந்த சோனா பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேன். சோனா மட்டும் இல்லை, எந்த பொண்ணுங்க கிட்டயும் ஈன்னு இழிச்சு பேச மாட்டேன்னு சொல்லு.
சத்தியமா சத்தியமா நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன். கழுத்தை விடுடி.
உன்னை நம்பலாமா?
சத்தியமா சத்தியமா நம்பலாம். கழுத்தை விடு,
ம்.
கழுத்தை விடுடி, கொஞ்சம் சிரிக்கலாம்ல.
சாரிடா புருஷா, உன் கழுத்தை நல்லா போட்டு அழுத்திட்டேனா?
ஆமா பின்ன, இன்னும் மட்டும் நீ கொஞ்சம் ஃபோர்ஸா அமைக்கிருந்தேன்னு வை, நிச்சயமா நான் பரலோகம் போயிருப்பேன்டி. அவ்வளோ கொலவெறி உனக்கு.
என்ன பண்றது, என் புருஷன் என்னை விட்டுட்டு மற்ற பொண்ணுங்க கிட்டலாம் ஈன்னு இழிச்சு பேசும்போது நான் நானாவே இருக்க மாட்டேங்கிறேன்.
ஓ அதான் இப்படி குட்டி பிசாசாவும் பேயாவும் மாறிடுறியா?
ம். ஏய், யாரை பார்த்து குட்டி பிசாசு என்ன?
ஆமால, சாரி சாரி, நீ குட்டி பிசாசு இல்ல, பெரிய பிசாசு.
ம்.
ஆமா, இன்னும் உனக்கு நிறைய பேர் வைக்கலாம். ரத்தம் குடிக்கிற காட்டேரி, அனபில்லா பேய், இன்னும் பேய்ங்களுக்கு என்னென்ன பேர்லாம் இருக்கோ அத்தனை பேரும் உனக்கு தாண்டி.
ம், சரி, thank you. சரி சொல்லு, நாளையிலேருந்து நான் ஆஃபீஸ்க்கு வருவேன், நீ நோ சொல்லக்கூடாது.
அப்படி நான் நோ சொல்லக்கூடாதுன்னா அங்க வந்து நீ வாய் மூடிட்டு இருக்கணும். சும்மா நொய் நொயின்னு தேவையில்லாத கேள்விலாம் கேட்கக்கூடாது.
என்னடா, ஆஃபீஸை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறது தப்பா?
தப்பு ஒன்றும் கிடையாது. அதிக பிரசங்கித்தனமான கேள்வி கேட்கறது தான் ரொம்ப ரொம்ப தப்பு.
ம், சரி சரி, நான் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன். நான் வாட்டுக்கு வருவேன், சும்மா ஃபைல் பார்ப்பேன், அப்புறம் திருப்பி வீட்டுக்கு வந்துடுவேன். சரியா?
ம், that's good. இடோரா,
என்னடா?
நான் உன்கிட்ட ஒன்று சொல்லலாமா?
ம், சொல்லு.
இந்த மாதிரி அடிக்கடி என்கிட்ட கோவப்படாத.
எதுக்கு?
கோவப்படாதன்னா கோவப்படாத.
ம் சரி.
நீயே சொல்லு, எனக்கு யார் இருக்கா உன்னை விட்டா? அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை, நீ தானே எனக்கு எல்லாமே.
சரிடா என் செல்ல புருஷா. ஆனால் இந்த மாதிரி அடிக்கடி படுற செல்ல கோவம்லாம் நாம லவ்வுக்கு நல்லது தான் தெரியுமா? சண்டை போட்டு சண்டை போட்டு சமாதானம் ஆகும்போது தான் அந்த உறவே ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். இல்லைன்னா அந்த லைஃப்பில் ஒரு சுவாரஸ்யமே இருக்காது.
ஆமா, நீ சண்டை போடு, ஆனா அந்த சண்டை அன்னைக்கே தீர்ந்துடணும். என்னை விட்டு பிரிஞ்சு போகணுன்ற நினப்பு மட்டும் உனக்கு வரக்கூடாது. இத்தனை நாள் உன்னை நான் பிரிஞ்சிருந்த பெரிய தப்பு பண்ணிட்டேன். மறுபடியும் நான் உன்னை பிரிய விரும்பல. நீ எனக்கு வேணும்டி.
சரிடா புருஷா, எப்போவுமே நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். I promise. சரியா?
ம். I love you Dora.
I love you டா பீம்.